ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம ஹோம்மேடு கீ தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அரை கிலோ வெண்ணெய் வாங்கியிருக்கிறோம். இது பசுமாட்டு வெண்ணெய். இந்த வெண்ணெய் விற்கிற இடத்துலலாம் கேட்டோம்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது கொஞ்சம் நல்லா புது வெண்ணெயாக கொடுக்க சொல்லி வாங்கிக்கணும். இதுக்கு வந்து இந்த வெண்ணெய் உருக்கிறதுக்கு வந்து வரமிளகாய் வந்து 2 எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு சிட்டிகை குறைவான அளவில் உப்பு, முருங்கைக்கீரை வந்து கொழுந்தாக இருக்குல்ல, இந்த மாதிரி கொழுந்தாக இருக்கிறத வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். இதுக்கு வந்து புளிப்பாக இருக்கிற தயிர் அதில் வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு சிட்டிகை எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்குறோம். இதுதான் தேவை. வாங்க நம்ம வெண்ணெய் உருக்கிக்கலாம், நெய் செஞ்சுக்கலாம். இதுக்கு நம்ம வாணலி வச்சுருக்குறோம். அடுப்பில் சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த வாங்கி வச்சுருக்கிற வெண்ணெயை சேர்த்துக்கணும். இது வந்து ஃபுல்லாக உருகும். முழுசாக உருகுன வாட்டி நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற பொருள் ஒவ்வொன்றா போடணும். முழுசாக உருகட்டும். அடுப்பு இப்போல்லாம் வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். இந்த மாதிரி வெண்ணெய் உருகுற வரைக்கும் இது நல்லா உருகிரும். பாருங்கள், இந்த மாதிரி கலரில் இருக்கிறது இது வந்து கொஞ்சம் நல்ல வெண்ணெயாக இருக்கும், கசண்டு அதிகம் வராது. இதே இந்த ஒயிட் கலரில் எடுத்ததையும் புது கொஞ்சம் ரொம்ப ஒரு நாள் ரெண்டு நாளே எடுத்ததையும் வெண்ணெய் வச்சுருப்பாங்க விற்கிறதுக்குன்னு. அதில் வந்து கொஞ்சம் அந்த யாடை மாதிரி வருதுல்ல, நம்ம பால் யாடை, அந்த மாதிரி டஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த கருப்பு கலர் கசண்டு அதிகம் வரும். நம்ம இனிமேல் இந்த உருக உருக கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி வச்சுக்கலாம். அடுப்பு பாதி தீ வச்சோம்னா போதும். இந்த மாதிரி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நமக்கு ரொம்ப அறிமுகமான இடத்துல வெண்ணெய் வாங்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. வெண்ணெயிலையும் ஏதோ கலப்படம்லாம் வருதுங்கிறாங்க. அதனால் நம்ம வெண்ணெய் ரெகுலராக வியாபாரம் செய்கிறவங்க, நம்ம உள்ளூர்காரங்கெல்லாம் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட வாங்கிக்கலாம். இல்லைன்னா மாடு வச்சுட்டு பால் ஊற்றுறவங்ககிட்ட அந்த வெண்ணெய் மோர் எடுத்து வச்சுருப்பாங்க, வெண்ணெய் மட்டும் தனியாக வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்கிட்டையும் வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு 400 ரூவா 450 ரூபா அந்த ரேட்டில் கிடைக்கும் ஒரு கிலோ வெண்ணெய். லோக்கலில் இருக்கிறவங்க அந்த மாதிரி கிடைக்கும். வெளியூரில் சென்னை அந்த மாதிரிலாம் இன்னும் விலை அதிகம், 100 ரூவா அந்த மாதிரி வித்தியாசம் இருக்கும். எங்கள் ஊரில் வந்து ஒரு 450 ரூபா வரைக்கும் இங்கே கொடுக்குறாங்க. 400 ரூபாய்க்கு இருக்குது, 420 அந்த மாதிரி ஒவ்வொரு டைம் அந்த விலை ஏறுறதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க.
பாருங்க, நம்மளோட வெண்ணெய் இந்த அளவுக்கு உருகிருச்சு. இன்னும் கொஞ்சமாக சின்னதாக தான் உருகாமல் இருக்குது, அதுவும் உருகிரும். இந்த மேலே இந்த நுர மாதிரி வர்றதெல்லாம் வரும் எல்லா இதுலேயும். நம்ம வீட்டில் நம்ம மோர் சிலிப்பி எடுத்தோம்னாலும் இந்த மாதிரி வரும். அது கொஞ்சம் நேரம் கழித்து பபுள்ஸ் அந்த அடங்கிரும், லாஸ்ட் ஆகும்போது அடங்கிரும். இது ஃபுல்லாக கரைஞ்சிருச்சுன்னா நம்ம சிம்மாக வச்சுக்கலாம் தீ. ஏன்னா ரொம்ப இதாக வச்சோம்னா கருகிரும் நெய். கொஞ்சம் சிம்மாக வச்சுக்கலாம். இது ஃபுல்லாக உருகுன வாட்டி நம்ம ஒரு கொஞ்சம் சிம்மாக தான் வச்சுக்கணும். அடுப்புலேயும் செய்யலாம். அடுப்புலேயும் செஞ்சால் அடுப்புக்கிட்டேயே இருக்கணும், விறகு அடுப்பில். அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் கருகு விடாமல் எடுக்கணும், வேறு எதுவுமே இல்லை. இந்த வெண்ணெயில் கொஞ்சம் வேஸ்ட் அதிகமாக போகாதுன்னு வச்சுக்கோங்க. அங்கே பாருங்கள், உருகுன வாட்டி எல்லாமே இதாக இருக்கா, வேஸ்ட் அதிகம் இருக்காது. ஒவ்வொரு டைம் வாங்குகிற வெண்ணெயில் ரொம்ப கருப்பாக அடியில் நிறைய படர்ந்துடும் அந்த மண் மாதிரி. அது வந்து ரொம்ப டஸ்ட் அதிகமாக இருக்கும். இது வந்து அது குழந்தைங்க, அந்த சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் சாதம் ஊட்டுறதுக்கு நெய்யில் தான் ஊட்ட சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு 1/4 கிலோ நெய் வாங்கி கூட நீங்களே வீட்டில் உருக்கி இந்த மாதிரி கொஞ்சம் வாசமாக நல்லா எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க சாப்பிடும். நம்ம வெளியில் வாங்குகிற நெய் கூட வாசம் வராது அந்த அளவுக்கு. இது நம்ம வீட்லேயே செய்கிறதுனால நல்லா நெய் இது பண்ணுறோங்கிறத நல்லா ஸ்மெல்லு வரும், ஊருக்கே அந்த மாதிரி மணக்கும். பாருங்க, இது கொதிக்க கொதிக்க இந்த வெள்ளையாக வந்தது எல்லாமே இதாயிரும். இன்னுமே இதுக்கு குறைஞ்சிரும். நல்லா தண்ணி மாதிரி மாறும். நல்லா கொதிக்க கொதிக்க கொஞ்சம் தண்ணி மாதிரி நல்லா லேசாக தெரிகிற அளவுக்கு வந்துடும். நம்ம இப்போ அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறோம். ஏற்கனவே ஒரு டைம் ஹை ஃப்ளேமில் இருந்து சிம்மில் வச்சோம். திருப்பியும் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு திருப்பியும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம். இப்பயே வாசம் வருது. நம்ம வீட்டில் செய்கிறது இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் மாதிரி என்ன வரும், இந்த தேனெல்லாம் இருக்குல்ல அந்த கலரில் வரும். அவங்கெல்லாம் இந்த மிஷினில் சூடு பண்ணுறதெல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் வெள்ளை கலர் மாதிரியே தான் இருக்குது. இப்போ நெய்யோட வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு.
கலக்கணும்னு அவசியம் இல்லை, இது கலக்காமையே வைக்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்துகிட்டு இருக்கிறேன். இதை விட்டு இப்படி கிண்டணும்னு எல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நம்ம பாட்டுக்கு அது பாட்டுக்கு வச்சிட்டோம்னா உருகிரும். இருந்தாலும் நான் உங்களுக்கு டஸ்ட்டெல்லாம் அதிகம் வரலங்கிறத காட்டுறதுக்காக எடுத்துகிட்டு இருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சா? இந்த மாதிரி வந்துருச்சுனாவே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நமக்கு இந்த முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்குறோம்ல, இதை போட்டுக்கலாம். இந்த உப்புக்கள் எடுத்து வச்சுருக்குறோம். அதிகமாக போடக்கூடாது, கம்மியாக தான், ஒரு டாட் அளவுக்கு தான் போடணும். இப்போ இந்த 2 மிளகாய், இது எதுக்கு போடுறோன்னா இந்த மணல் மணலாக வருதுங்கிறாங்கள, அதுக்காக தான். நம்ம இது போடலைனாலும் மணல் மணலாக தான் வரும். இருந்தாலும் அதிகமாக இந்த மாதிரி இப்போ போடுறாங்க. கிராம சைடில் இந்த முருங்கைக்கீரை, இந்த உப்பு, இந்த புளிச்ச மோர் போடுவாங்க, இதுதான் போடுவாங்க. இந்த மிளகாயெல்லாம் இப்போ தான் போடுறாங்க எல்லாருமே. இப்போ நம்மளுது ரெடி ஆயிடுச்சு நெய். நம்ம வந்து இந்த மோரையும் சேர்த்துக்கலாம். இந்த புளிச்ச மோர் தயிரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இது போட்டோம்னா கொஞ்சம் படபடன்னு வரும் அந்த பச்சை சேர்க்கறதுனால. ஈரமாக இருக்கிற பொருள் நம்ம இதில் சேர்க்கறதுனால. முருங்கைக்கீரை மொறு மொறுன்னு மாறிடுச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கும். இந்த கண்டிஷனுக்கு மேலே விட்டோம்னா நெய் கருக ஆரம்பிச்சிரும். ஏன்னா இது எல்லாமே ஃபுல்லாக வெந்துருச்சு, அந்த ரெடியாகிற பதம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம விடக்கூடாது, அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட இந்த மிளகாயை எடுத்துடலாம். ஏன்னா காரம் இறங்கிரும். நீங்கள் ஒன்று போட்டிங்கன்னா கூட போதும். முருங்கைப்பூவெல்லாம் இருந்துட்டு போகுது. முருங்கைக்கீரை பூவும் போடுவாங்க அதில். அவ்வளோதான், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து நமக்கு நம்ம வடித்து எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு ஒரு தட்டம் மூடுறோன்னா ஃபுல் க்ளோஸில் மூடக்கூடாது. அது வந்து வேர்த்து அதில் அந்த வேர்வை மாதிரி வரும்ல, அந்த தட்டை மூடணும்னா அந்த மாதிரி வந்து அதில் தண்ணி மிக்ஸ் ஆகக்கூடாது. சும்மா இந்த மாதிரி காத்தோட்டமாக மூடி வைக்கணும். பாதி அளவுக்கு ஏதோ ஒன்று பூச்சிக்கு இது உளுந்துடக்கூடாது, பல்லிக்கு இது அந்த மாதிரியெல்லாம் உளுந்துரும் அப்படிங்கிறனால. இல்லைன்னா நம்ம ஓட்டை ஓட்டையாக தட்டம் வச்சுருந்தோம்னா அதை எடுத்து மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு இந்த தட்டில் எதுவுமே வராது. அதனால் கொஞ்சம் பாதி அளவுக்கு மூடிட்டு கொஞ்ச நேரம் கவனமாக இருந்து இது ஆறுனதையும் நம்ம வடித்து எடுத்து பாக்ஸில் போட்டுக்கலாம். நான் வந்து நம்மளோட நெய்யை வந்து இந்த கப்பில் தான் ஊற்றி வைக்க போகிறேன். அதனால் சூடாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஊற்றிக்கலாம். இதே பிளாஸ்டிக்கில் எடுத்து வைக்கிறீங்க, அந்த மாதிரி கப்பு மாதிரி கண்ணாடி மாதிரி அது மாதிரிலாம் போட்டு ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆறுன வாட்டி தான் எடுக்கணும். நான் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது நெய்யை இப்போயே நான் வடிச்சுக்கிறேன். இது வந்து இந்த வடி வந்து இதுவும் இரும்பில் தான் இருக்குது. இது நம்ம இந்த உலக்கு வந்து 1/2 லிட்டர் உலக்கு, இதில் தான் நம்ம அளந்து பார்க்க போகிறோம் எவ்வளோ இருக்குன்னு. அதனால் நான் வடிச்சிட்டு காட்டுறேன். நான் நெய்யை வடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், நம்ம வாங்கின வெண்ணெய் வந்து வெண்ணெய் பார்க்கும்போதே எனக்கு தெரியும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இதை உருக்கி வியாபாரம் பண்ணியிருக்கிறேன் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ தான் 2 வருஷமாக செய்கிறதில்ல, துணி கடை வச்சுருக்கிறேன்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குங்களா? இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இதில் டஸ்ட், அதாவது இது வந்து கீழே வந்து வண்டல்னு சொல்லுவாங்க. அந்த வண்டல் நிற்கிறது இந்த அளவுக்கு தான் நின்றுருக்குது. அதுவும் முருங்கைக்கீரை அதெல்லாம் இருக்குது. இந்த மணல் மணல் மாதிரி மண் மாதிரி வருதுல்ல, அந்த மாதிரி இருக்கிறது கம்மியாக தான். இந்த நெய்யுமே நம்ம யூஸ் பண்ண முடியும். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா தெளிஞ்சிரும். அது அந்த நல்லா இருக்கிறது மட்டும் நம்ம எடுத்துகிட்டு அந்த வண்டலை வந்து நாய் இருக்குல்ல நம்ம வீட்டில், அதுக்கு சாப்பாடு பரட்டி போட்டுருவோம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நெய் கிடச்சிருக்கு. 1/2 லிட்டருக்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. அதாவது ஒரு 50 மில்லி அளவுக்கு தான் கம்மியாக இருக்குது. 400 மில்லி எப்படி பார்த்தீங்கன்னாலும் 400 மில்லி குறையில்லாமல் கிடைக்கும். ரொம்ப வண்டலான நெய் நம்ம கிடச்சிருச்சுன்னா அந்த மாதிரி வாங்கிட்டோம்னா ஒரு 350 மில்லி அந்த மாதிரி கூட ஒரு சில டைம் குறைஞ்சிரும். அதனால் வெண்ணெய் வாங்கும்போது நம்மளுக்கு நம்பிக்கையான இடத்துலையும் கொஞ்சம் கேட்டும் வாங்கணும். இல்லைன்னா அவங்க நம்மளை ஏமாற்றிடுவாங்க. இது சூடாக தான் இருக்குது, நான் எடுத்து ஊற்றிக்கிறேன் இதுலேயே. நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு நெய் உருக்கணும், வீட்டிலையே உருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வெண்ணெய் வாங்கி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் லாபம் கம்மியாக வச்சு விற்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட நம்ம நெய்யாகவே வாங்கிக்கலாம். பாக்ஸில் ஊற்றும் போது கொஞ்சமாக சிந்திருச்சு, அது நான் தொடச்சி எடுத்துக்குவேன். இது வந்து நான் நம்ம இந்த கப்பில் போட்டுக்கிட்டோம். இதுவுமே சூடாக தான் இருக்குது, கொஞ்சம் வெது வெதுப்பாக. அதுவுமே நம்ம கப்பில் கப்புன்னு மூட முடியாது. இதுக்கு ஒரு சின்ன பிளேட்டாக போட்டு லைட்டாக மூடி விட்டோம்னா கொஞ்ச நேரம் கழித்து ஆறுன வாட்டி ஃபுல் க்ளோசிங் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு நாள் 2 நாள் அந்த 2-3 நாள் ஆகும்போது இது வந்து நல்லா கெட்டியாயிரும். நமக்கு தேங்காய் நல்லா கெட்டியாகுதுல்ல, அந்த மாதிரியே இதுவும் கொஞ்சம் கெட்டியாயிட்டு மணல் மணலாக வரும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்கள், போட்டு கீ போட்ட எல்லா வீடியோவிலையும் பாருங்கள், அதில் வந்து வீட்டில் செஞ்ச கீன்னு சொல்லியிருப்பேன். அதில் எல்லாமே இந்த மாதிரி இதை வச்சுருப்பேன், இந்த கப்பில் தான் வச்சுருப்பேன். நாங்கள் எப்பயும் தீர்ந்துச்சுன்னா இந்த மாதிரி வாங்கி செஞ்சுக்குவோம். கடையில் ஒரு சில டைம் இல்லாதப்போ வாங்கிப்போம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் கொஞ்சம் குறைஞ்ச செலவில் நெய் தயாரிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் கசந்து வந்துருக்குது. ஏன்னா இந்த கரண்டிலே தனியாக எடுத்து காட்டிடுறேன். இந்த கருப்பாக இருக்கிற வடை சட்டியில் காட்டினா உங்களுக்கு தெரியலையா இல்லையா தெரில. இப்போ பாருங்கள், நம்ம விட்டுருக்கிற இந்த கசண்டில் இருக்கிறது கூட இப்போ தெளியுது பாருங்கள். இதே மாதிரி தெளிஞ்சிருச்சுன்னா நம்ம இது சாப்பாட்டில் இது போட்டு சாப்பிட்றதுக்கு மேலாவாக நம்ம வடித்து எடுத்துக்கலாம்.
நெய் உருக்கும்போது இந்த மாதிரி இரும்பு கடாய் இருந்தால் அதையே பயன்படுத்துங்க. அதுதான் நம்ம நல்லா ஈஸியாக இருக்கும். நம்ம அலுமினியத்தில் வச்சா கூட அதிகமாக அந்த தீஞ்சிரும், அந்த மாதிரியெல்லாம் வரும். இது வந்து கொஞ்சம் பொறுமையாக கரெக்டாக வரும். அதனால தான் இரும்பு வாணலியில் உரிக்கிறது. நீங்களும் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது 1/4 கிலோ வெண்ணெய் வாங்கி செஞ்சு பாருங்கள். மறுபடியும் நீங்களே நிறைய செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து எவ்வளோ நாளானாலும் கெடாது நெய், எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இந்த நம்ம ஊற்றுற கப்பில் தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா காஞ்சிருக்கணும். அதே மாதிரி நம்ம செய்யும் போதும் அந்த வாணலிலையும் நல்லா சூடு பண்ணும்போது தண்ணி இல்லாமல் தான் வைக்கணும். அப்போ தான் வெண்ணெய் சேர்க்கணும். அதுதான் இதில் தண்ணி ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். நம்ம எடுக்கும்போதும் ஈரம் தண்ணி கையில் இருக்கிறதெல்லாம் படக்கூடாது, அப்போ தான் கெட்டு போயிடும். மற்றபடி இது ஸ்பூனில் எடுத்துக்கிட்டோம், கரண்டியில் எடுத்துக்கிட்டோம், காஞ்ச ஈரம் இல்லாத இதில் எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை நாள் வேணால் இந்த நெய் எதுவுமே ஆகாது, கெட்டியாக நல்லாயிருக்கும். நெய்யை நான் இந்த கடாயில் மீதி விட்டதையும் வடிச்சிட்டு தனியாக எடுத்துக்கிட்டேன் பிளேட்டில். அதுக்கப்புறம் இந்த சாதத்தை போட்டு பெரட்டி வச்சுருக்கிறேன் எங்கள் வீட்டு செல்ல பிராணிகளுக்கு போடுறதுக்காக. இது பாருங்கள், இப்போயே பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இருக்கிறனால அந்த கீழே கொஞ்சம் டஸ்ட் இருக்கா, இப்போயே பாருங்கள், நான் சொன்னேன்ல அந்த கெட்டியாயிரும் மணல் மணலான்னு, அது மாதிரி ஆயிடுச்சு. இதுவே நம்மகிட்ட அதிகத்தில் இருக்கிறது இப்போ தான் செட் ஆகுது. கீழே மட்டும் லைட்டாக செட் ஆகுது, இன்னும் ஆறல. இது கொஞ்சம் ஆறுனா செட் ஆயிரும் 2 நாளையிலேயே. அது எதுக்கான ப்ரூஃபு, நான் வந்து வீடியோ எடிட் பண்ணுறதுக்குள்ளே இந்த மாதிரி செட் ஆயிடுச்சு, அதனால தான் இதையும் போட்டிருக்கிறேன் இதுலேயே. நான் செஞ்ச இந்த வீட்லேயே செஞ்ச நெய் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.